ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா நல்லா இருக்கோம். எங்கள் ஊரில் இன்னைக்கு நல்லா மழை பெய்யுது. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா சொல்லுங்க, சரியா? எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு அப்புக்குட்டி வளர்க்குறோம். பார்த்தீங்களா? இவன் தான் எங்கள் அப்புக்குட்டி. எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த அப்புக்குட்டியை. உங்கள் வீட்டில் யாருக்காவது இந்த அப்புக்குட்டியை பிடிக்குமா? எங்கள் வீட்டில் அந்த அப்புக்குட்டி மழை பெஞ்சாலும் வெயில் வந்தாலும் அவனுக்கு இந்த பேக்கில் தான் படுத்து தூங்குவான். அவனுக்கு பெட்டு இது, சரியா? உங்க வீட்டுல இதே மாதிரி அப்புக்குட்டி ஏதாவது இருக்குதா? அப்புக்குட்டி இருந்தா நீங்களும் வீடியோல காமிங்க, சரியா? உங்களுக்கு இந்த அப்புக்குட்டியை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அப்புக்குட்டி நல்ல தூக்கம்.